இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆயிடுச்சு ஜனவரியிலிருந்து. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓடின ஒரே ஒரு படம் எதுன்னா சுந்தர் சியின் அரண்மனை ஃபோர். பெரிய ரெக்கார்டு. ஆனால் ஓடனாலும் பெரிய ஹிட்டு, ஒரு நூறு கோடி ரூபா கலெக்ட் பண்ணிடுச்சு. ஃபர்ஸ்ட் டே இந்த படத்தை போய் பார்க்குறோம். பார்க்கும்போது என்னடா படம், என்ன சுந்தர் சி ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் பண்ணுவார், ஒரு கமர்ஷியலாக பண்ணுவார். ஆனால் இதில் எதுவுமே இல்லை, ஒரு கதையோ ஒரு காமெடியோ எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைங்கிறது ஒரு உண்மை. ஆனால் என்னடா இந்த படம் எப்படிடா வந்து நூறு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமன்னா. இந்த தமன்னாவை என்ன பண்ணாருன்னா ஒரு அம்மா கேரக்டர், அதாவது சுந்தர்சிக்கு சிஸ்டராக வந்து நடிக்க வச்சுட்டு ஒரு பையனுக்கு அம்மாவை வச்சுட்டு புருஷன் கரைஞ்சி ஏற்றுருவான், அந்த அம்மா சூசைட் பண்ணிக்கிறோம், அப்படி விடு மாதிரி சிவ சேலையெல்லாம் கட்டிட்டு ஒரு ஃபேமிலி கேலாக தான் வந்துட்டு இருப்பாங்க படம் முழுக்க. படத்தை முடிச்சிட்டாரு. சரி முடிச்சுட்டு இப்போ என்னடா தமன்னாவுக்கு நம்ம போட்டிருக்கோம், நாலு கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த ஜெயிலருங்கிற ஒரு படம் வந்து தமன்னாவுக்காகவே காவாலன்னு ஒரு கிளாமர் சாங்குக்காகவே படம் ஓடிச்சு. நம்ம தமன்னாவுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்துட்டு கிளாமரே இல்லாமல் ஒரு சேலையை கட்டிட்டு பையனே அண்ணனே மச்சானே இப்படி சொல்லி ஃபேமிலியாகவே ஒரு ஓர் இந்தியாவில் போனால் பேயின்னு என்ன தான் கிராஃபிக்ஸ் காமிச்சாலும் தமன்னா கிட்ட இருந்து ஜனங்கள் எதிர்பார்க்குற கிளாமர் இல்லாமல் போச்சு அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணியிருக்காரு. ஃபீல் பண்ணி என்ன பண்ணியிருக்காரு, சரி படம்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு ப்ரோமோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமன்னாவை இந்த படத்தில் நடித்த இன்னொரு ஹீரோனி ரெண்டு பேரையும் போட்டு ஒரு செட்டு, ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு செட்டை போட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி டான்ஸர் போட்டு ஒரு சாங்கு, சூப்பர் சாங்கு, அச்சச்சோ அச்சச்சோன்னு ஒரு சாங்கை போட்டு பிரமாதமாக ஷூட் பண்ணிட்டார். ஷூட் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டார், இதுதான் ப்ரொமோ. சரி சாங் மட்டும் போட்டோம்னா எப்படி, அது ஒரு ட்ரெய்லர் மாதிரி கட் பண்ணிடும். அதில் இந்த படத்தில் உள்ள இன்ஸ்டன்ஸ் கிராஃபிக்ஸ் அது இது யோகி பாபு காமெடி அங்கங்கே சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணி இதுதான் ப்ரொமோ இதுதான் ட்ரெய்லர் அப்படின்னு விட்டாரு பாருங்க. தமன்னாவுடைய இந்த சாங்கை பார்த்ததும் மிரண்டான். எப்படி வந்து தமன்னாவுடைய டான்ஸுக்காக ஜெயிலர் ஓடியதோ அதே போல் இந்த படம் அரண்மனை ஃபோர் தமன்னாவின் அச்சச்சோ பாட்டுக்காகவே ஓடியது என்பது உண்மை. அதனால இந்த படம் சூப்பர் ஹிட்டு, சூப்பர் கலெக்ஷன். அத்தனை பேரும் படம் பார்த்துட்டு அதுவே என்ன பண்ண படத்தில் அந்த பாட்டை கொண்டு போய் எண்டில் அவர் போட்டு விட்டார். அது வரைக்கும் பொறுமையாக உட்காந்து பார்த்துட்டு என்னடா பாட்டை காணோம் பாட்டை காணோமா கடைசியில் போட்டதும் சரி அப்பா அப்படின்னு போயிட்டா படம் வந்து சூப்பர் ஹிட்டு, கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணி சுந்தர் சிக்கு மிகப்பெரிய வெற்றி. அது தமிழ் திரை உலகத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் தான் ஹிட்டு.
இது வரைக்கும் ரிலீஸ் ஆன அத்தனை படத்துலையும் ஹிட்டான ஒரே படம் அரண்மனை ஃபோர் அப்படிங்கிற ஒரு பெரிய ரெக்கார்டை ஏற்படுத்தியது. அதனால வந்து இப்போ யாராவது வந்து ஏன் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சில்க் சுமிதா, ஜெயக்குமாரி, ஆலம், விஜயகி, விஜயலலிதா அப்படின்னு மாதிரி நிறைய கிளாமர் ஆர்டிஸ்ட்லாம் டான்ஸ், இந்த அனுராதா அவங்களாம் டான்ஸ் ஆட வைப்பாங்க. அதில் சில்க் சுமிதா ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இந்த சாங்காக பார்க்குறவங்களாம் நிறைய பேர் இருப்பான் யூத்தெல்லாம். அது மாதிரி இன்னைக்கு வந்து சினிமா உலகத்தில் தமன்னா வந்து ஒரு சில்க் சுமிதா மாதிரி, அந்த காலத்து ஜெயக்குமாரி மாதிரி, விஜயலலிதா மாதிரி அவங்க டான்ஸை யூஸ் பண்ணிங்கனாவே இன்னைக்கு படங்கள் ஹிட் ஆகுங்கிறது தெரிஞ்சு போச்சு. இனிமேல் இந்த படங்கள்லாம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த தமன்னாவை போட்டு ஒரு சாங்கை மட்டும் போட்டு விட்டீங்கன்னா ஜெயிலர் மாதிரி, அரண்மனை ஃபோர் மாதிரி நிச்சயமாக இந்த படங்கள் வெற்றி அடையும் என்பது ஒரு உண்மை, ஒரு உறுதி. நன்றி, வணக்கம்.